ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேக்ஸிமம் எல்லாருமே நகைச்சீட்டு தான் போட்டு நகை வாங்கிட்டு இருப்போம், செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நகைச்சீட்டு போடுறப்போ என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்தா நமக்கு கூடுதலான கிராம்கள் எடை ஆட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் நகைச்சீட்டு கட்டாமலும் எப்படி வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம தங்க நகை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் நகை கடைக்கு போய் நகை வாங்கணும் அப்படிங்கிறனாவே செய்கூலி சேதாரம் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத அடுத்ததான் நம்ம மைண்ட் வந்து கால்குலேட் பண்ணும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த செய்கூலி சேதாரமெல்லாம் இல்லாமல் வாங்கணும் அப்படின்னா ஒரே வழி நம்ம வந்து சீட்டு போட்டு மட்டும்தான் நகை வாங்கிக்க முடியும். நிறைய பேர் இப்போ வந்து சீட்டு போட்டு தான் நம்பிக்கையான கடையில் வந்து சீட்டு போட்டு நகை வாங்கிட்டு இருக்கிறோம். அப்படியும் சீட்டு போடுறதுல எது மாதிரியெல்லாம் நம்ம வந்து சில ரூல்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது மூலமாக எப்படி வந்து நம்ம அதிகமான கிராம் வந்து சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற நம்ம பார்த்துடலாம். நகைச்சீட்டு போடும் பொழுது எந்த கடையில் நீங்கள் வந்து நகை வாங்குறீங்களோ அந்த கடையில் டிசைன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா? நீங்கள் இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வளையலே வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடையில் உங்களுக்கு பிடிச்சமான நீங்கள் நினைக்கிற டிசைன் தான் இருக்கா, உங்கள் க சைஸுக்கு கரெக்டாக இருக்குமா, அது மாதிரிலாம் நீங்கள் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையான கடையாக, தரம் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நோட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு சவரனில் நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பதினோரு மாதம் நீங்கள் வந்து வந்து நகைச்சீட்டுக்கு வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரேட் வந்து ஏழாயிரத்தி இரநூறுபாயில் இருக்குதுன்னா, ஸோ வந்து ஒரு ஒரு வருஷம் கழித்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அந்த வந்து அந்த ரேட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா இதே ரேட்டில் இருக்குமா இல்லை கன்ஃபார்மாக கொஞ்சமாவது அதிகமாக இருக்கும். ஸோ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டு பவுனுக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிங்க. கால்குலேட் பண்ணிவிட்டு இப்போ மாதத்துக்கு வந்து ஒரு ஐயாயிரரூபா போடுறீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேங்க, ஒரு ஐயாயிரரூபா போடுறீங்க, என்ன பொருள் வாங்க போகிறீங்களோ அதுக்கு கால்குலேட் பண்ணி ஒரு ஐயாயிரரூபா போடுறீங்க அப்படின்னா அந்த ஐயாயிரம் ரூபாயை வந்து ஒரே ஒரே சீட்டாக போடாமல் அதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கிங்க. ஆயிரம் ஆயிரம் ரூபாயை அஞ்சு தடவை ஸ்பிளி பிரிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரரூபா, இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் ரெண்டாயிரம் அப்படி ஏதாவது உங்களுடைய நீங்கள் எப்படி கட்ட போகிறீங்களோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிரிச்சுக்குங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நகை ரேட்டு வந்து இப்போ ஒரே மாதத்தில் அப் டவுன் வந்து மாறி மாறி போயிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சாந்தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓ போன மாதத்தை எண்டிங்கை விட இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் குறைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி நினச்சி உங்கள் கையில் அமௌண்ட் இருந்ததுன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் குறையிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஆயிரம் ரூபாய் கட்டிக்கலாம். அது மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து கட்டுறப்போ உங்களுக்கு வந்து ஒரே டைமில் வந்து நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கட்டி உங்களுக்கு கிராம் ஆட் ஆகிறத விட தனித்தனியாக பிரித்து கட்டினீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும் அந்த டிஃப்ரென்ஸு கொஞ்சம் அதிகமாக இல்லை சராசரியாக உங்களுக்கு வந்து கிராம் வந்து ஆட் ஆகிறது உங்களுக்கு கண் கூட நீங்களே பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மா மாதத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒட்டுக்கா கட்டுறதும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் பிரித்து பிரித்து கட்டிக்கிட்டிங்கன்னா கையில் பணம் கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நகைச்சீட்டு கட்டிக்கலாம். பாரமாகவே இருக்காது உங்களுக்கு. நகையும் வந்து கிராம ஆட் ஆகிக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நகைச்சீட்டு நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜு வந்து ஆஃபர் நம்மளுக்கு வந்து ஓகேவாக இருக்கணும். வேஸ்டேஜ் வந்து இல்லாத மாதிரி இருக்கணும். அதாவது நம்ம வந்து பதினோரு மாதம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் செய்கூலி சேதாரம் இல்லாத நான் நகை எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அமௌண்ட்டுக்கு அமௌண்ட்டாகவே வர வைக்கிற ஸ்கீமும் இருக்குங்க. அமௌண்ட்டுக்கு கிராமாக வர வைக்கிற ஸ்கீம் இருக்குது இல்லைங்களா? இந்த ரெண்டில் எது உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக பெனிஃபிட்டாக இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. கிராமாக ஆட் ஆட் பண்ணுறதுல உங்களுக்கு வேஸ்டேஜ் எல்லாம் ஆஃபர் கொடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு ஓகே இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லை வந்து பணமாகவே வர வச்சுட்டு கடைசியில் வந்து உங்களுக்கு போனஸாக ஏதாவது அமௌண்ட்டெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா அதையும் பாருங்கள். ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சிட்டில் ஜாயின் பண்ணுங்கள். அவசரப்பட்டு நீங்கள் வந்து கிராமுக்கு பணத்துக்கு பணமாகவே வர வைக்கிற ஸ்கீம்லேயோ இல்லை பணத்துக்கு கிராமாக வர வைக்கிற ஸ்கீம்லேயோ அவசரப்பட்டு ஜாயின் பண்ண வேண்டாம். நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் யோசித்து முடிவு பண்ணுவோங்க. அடுத்ததாக நகைச்சீட்டு போடுறது பார்த்திங்கன்னா உங்களுடைய பர்த்டே இல்லை வந்து ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்கிற நாள், ஒரு ஆனிவர்சரி, அது மட்டும் இல்லாமல் நியூ இயர், இது மாதிரி நாட்கள் வந்து கரெக்டாக முடிகிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நல்ல நாட்களில், அதே போல் அட்சய திருதி, ஆடிப்பது ஆடிப்பெருக்கு, இது மாதிரி நல்ல நாட்களில் அந்த டைமில் முடிகிற மாதிரி நீங்கள் வந்து டைம் பார்த்து நீங்கள் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல நாள் அன்றைக்கி நீங்களும் நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவ்வளோ ரேட்டில் விற்கிதே, என்னால் எப்படி சேர்த்த முடியும் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக மாத வாத வாரத்தில் ஒரு இரநூறுபான்னு எடுத்து வச்சிங்கன்னா கூட மாதம் கூடி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் நகைச்சீட்டு போட்டிங்கன்னா கூட வருஷத்துக்கு பன்னெண்டாயிரரூபா, பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் நீங்கள் கட்டுறப்ப பன்னெண்டாயிரரூபா வருதுன்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிற ரேட் படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிராமாவது உங்களால் வாங்கிக்க முடியும். அப்போ கடைசியாக முடிகிறப்போ உங்கள் கையில் ஏதாவது அமௌண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதையும் சேர்த்துனீங்க ஒரு ரெண்டு கிராமாவது உங்களால் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு கிராமாவது வாங்கிக்க முடியும். அதுவும் வேஸ்டேஜ் செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதனால் வந்து என்னால் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த டார்கெட்டை நீங்கள் நோக்கி போகிறப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து நகை வாங்கிக்க முடியும். இப்போ நான் நான் வந்து இந்த மா வருஷத்துக்குள்ளே ஒரு ஒரு பவுன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் கண்டிப்பாக ஒரு நாலு கிராமாவது உங்களால் தேவையில்லாத செலவெல்லாம் தவிர்க்கும் பொழுது நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் கையில் இப்போ இருக்கிற ஸ்டே ஸ்டேஜில் கையில் பணமாக இருந்தால் அதை சேர்த்தி வச்சு ஒட்டுக்காக வாங்குறத விட மில்லிகிராமில் ஏதாவது கோல்டு காயின் கிடச்சா கூட காயினாக வாங்கி சேர்த்தி வைங்க. அந்த காயினை கூட உடனே கொடுத்து நீங்கள் வேஸ்டேஜ் வேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து நகை வாங்குறத விட ஒன் டைம் மெத்தடில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணி விட்டிங்கன்னா பதினோரு மாதம் கழித்து நீங்கள் அந்த காயினுக்கு காயினில் கூட நீங்கள் வந்து நகையாக வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். இது மாதிரியெல்லாம் நீங்கள் வேஸ்டேஜை தவிர்த்து நகை வாங்குறது மூலமாக உங்களுடைய பணம் மிச்சமாகுங்க. இல்லத்தரசியாக இது மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து நகை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அது கையில் வர்றப்போ அந்த பொருள் வரப்போ உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்குங்க. ஸோ இது மாதிரி மாதம் மாதம் நீங்கள் வந்து நகைச்சீட்டு கட்டாமல் இது மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பணமாகவோ கையில் பணம் இருந்ததுன்னா பணமாகவோ இல்லை வந்து பழைய கோல்டு இல்லை கோல்டு காயின்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறது மூலமாக மந்த்லியே மாதம் மாதம் வந்து நீங்கள் மாத தவணையாக கட்டவே தேவையில்லை. நீங்கள் பதினோரு மாதம் கழித்து கூட நீங்கள் வந்து நகை வாங்கிக்க முடியுங்க வித்தவுட் வேஸ்டேஜில்.
ஸோ பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு கட்டுறதுனாலவோ இல்லை இந்த டெபாசிட் பண்ணுறது மூலமாகவோ நம்ம வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கிக்கிறப்போ நம்ம எதுக்காகங்க உடனடியாக கேஷ் கொடுத்து நம்ம வந்து வேஸ்டேஜோடு வாங்கணும்? ஸோ அவசர தேவைகள் நகை வாங்கக்கூடிய தேவை வந்தால் மட்டும் நீங்கள் வேஸ்டேஜ் வந்து கொடுத்து தான் வாங்கணும், வேறு வழி இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் ஸ்கீமில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டில் கூட இன்னொரு கிராம் சேர்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.